வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய அரசியல் நடப்புகளை பற்றி நம்மிடம் பேசுவதற்காக வலதுசாரி ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான நித்யானந்தம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கள்ளச்சாராயத்தை இது அருந்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பேர்கிட்ட மரணம் அடைந்திருக்காங்க. நூத்தி நாற்பது பேர்கிட்ட உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. இது தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள். ஒரு இது ஒரு அரசாங்கம் இல்லை, பல்வேறு ரெண்டாயிரத்தி எட்டுல இது மாதிரி நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி நாலுல நடந்திருக்கு, ஒரு தடவை சேலத்துல மிக பெருசாக நடந்தது. இப்போ சமீபத்துல ஒரு சென்ற வருடம் பார்க்க போனீங்கன்னா கடலூர்ல காலையில இதுலயே, அதாவது அரசு டாஸ்மாக்லேயே காலையில் நடந்தது. இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் அதிகமாக நடப்பதற்கு அரசின் கவனமின்மையே காரணம், அலட்சியமே காரணம் ஒரு சாரர் குற்றம் சாட்டினாலும், இன்னொன்று இது போன்றதுனாலதான் நம்ம டாஸ்மாக்கை ஒழிக்க முடியவில்லைன்னு அரசாங்கம் சார்பிலையும் பொருள் வருது. முதல்ல நம்ம இந்த அரசாங்கம் இந்த மாதிரி கள்ளச்சார நடவடிக்கைகளுக்கு சரியாக சரியா நடக்கலையா அப்படின்ற கேள்வி எழுது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கள்ளச்சாராயம் என்பது நாட்டிலே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அரசாங்கம் ஒயின் ஷாப்புகளை திறந்தது.
ம்
அதாவது தனியார் சில காலங்கள் நடத்தினார்கள், பின் அரசே ஏற்று நடத்தியது. என்றாலும் கூட அந்த சாராயம், கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது என்பதற்காக நல்ல சாராயமாக கொடுக்கப்பட்டது. அப்போ ஒரு கள்ளச்சாராயம் நாட்டில் இருக்கக்கூடாது, அவசியம் அந்த உழைப்பாளிகளுக்கு அது தேவைப்படுகிறது என்ற பழக்கம் ஏற்பட்ட காரணத்தினால அவர்களுக்கு சாராயம் தேவைப்படுகிறது. அது நல்ல சாராயமாக இருக்கட்டும் என்பதற்காகத்தான் டாஸ்மாக் உருவானது. அதற்கு முன் ஒயின் ஷாப் என்ற பெயரில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பண்ருட்டியில் மிகப்பெரிய கள்ளச்சாராயம் சாவு ஏற்பட்டது.
ம்
ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலியானார், ஐம்பத்தி மூணு பேர் பலியானார். அது மிகப்பெரிய சத்தத்தை உருவாக்கியது, கூக்குரலை உருவாக்கியது. ஏனென்றால் அது சாதாரண உயிர்கள், இருநூறு பேருக்கு கண்கள் போயின.
ம்
இவற்றையெல்லாம் நாம் மறக்க முடியாது. இதிலிருந்து நாம் பாடம் படித்திருக்கிறோமா என்று சொன்னால், நீங்கள் குறிப்பிட்டது போல கடலூரில் கடலூரில் இது நடந்த அடுத்த நாளே கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஒயின் ஷாப், இந்த கடலூரும் கன்னியாகுமரியும் ஒயின் ஷாப்பில் டாஸ்மாக்கில் வாங்கி, அரசாங்கம் நடத்துகிற டாஸ்மாக்கில் வாங்கி ஏற்பட்ட ஒரு கோர விபத்து.
ம் ம்
ஒரு என்னன்னா சைனைடு கலந்துருந்தது என்று சொல்லி, சாராயத்தில் எப்படி சைனைடு வரும்?
ம் ம்
ஆக போதை தரக்கூடியதும் விஷம் இருக்கக்கூடியதும் அரசாங்கம் தயாரிக்கிற அரசாங்கம் வாங்குகின்ற சாராயத்திலேயே இருக்கிறது என்று சொன்னால் இது கவனக்குறைவு என்று சொல்வதா? இதன் மூலம் அந்த கஷ்டப்படக்கூடிய தொழிலாளருடைய நினைவை மறக்கச் செய்ய, தூங்கச் செய்ய அதிகமாக போதை ஏற்றுவதற்காக வேண்டுமென்றே செலுத்தப்படுகிறதா?
அதுல மெத்தனால் சில பொருட்கள்லாம் கலக்குறாங்க, அதனால பல்வேறு விஷம் வருது அப்படின்னு சொல்றாங்க.
கலக்கிறாங்க. ஆமாம் ஆமாம். அதனால இது வந்து தெரிந்தே அனுமதிக்கப்படுகிறதா என்ற சந்தேகம் நமக்கு எடுக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், பெரும்பாலான நம்முடைய டாஸ்மாகிற்கு சாராயம் வழங்குவது அரசியல்வாதிகளுடைய சாராய ஆலைகள்.
ம் ம்
குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர் அதிகம் இருக்கிறது. நான் திராவிட ஒன்று ரெண்டு இருக்கிறோம். இவர்கள் தான் நாம் அந்த சாராயத்தை ஒயின் ஷாப்புக்கும் அதாவது நம்முடைய டாஸ்மாக்கும் விநியோகம் செய்கிறார்கள்.
இல்ல, அது வந்து நீங்க அரசாங்கம் அனுமதித்திருக்கிற மதுபானம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அனுமதித்திருக்கிற, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்ப இந்த கள்ளச்சா ஆ அது நீங்க ரெண்டு இடம் சொன்னீங்க.
இல்லை, அதிலே பிரச்சனை இருந்திருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒயின் ஷாப்பில் வாங்குறதுல இருந்திருக்கு. அது எப்படி அனுமதி வந்தது?
ம் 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 ம்
அது ஒருத்தர் ஆகட்டும் ரெண்டு பேர் ஆகட்டும், ஏற்கனவே ஏற்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் இருந்தும் கூட கள்ளச்சாராயம் இருக்கிறது. கள்ளச்சாராயத்தில் கேட்கவே வேண்டாம், அதில் வந்து போதைக்காக மட்டுமே தயாரிக்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கோர விபத்து என்று தமிழகத்தில் வரலாறு காணாத அளவில் முப்பத்தி ஏழு பேரும் பிறகு நூற்றி இருபத்தி ஒரு பேர் மருத்துவமனையிலே என்பது செய்திகளாக வந்திருக்கிறது.
மருத்துவமனையில் அனுமதி இன்னும் அதோட உண்மையான தன்மை இன்னும் தெரியல இன்னும் தெரியல.
தன்மை என்ன என்றது நமக்கு தெரியாது. இன்னும் எத்தனை இருக்கிறது என்பது போக போகத்தான் தெரியும். அமைச்சர்களை அனுப்பி வைக்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஒரு அரசாங்கம் ஆட்சி செய்கிறது என்பதை காட்டிக்கொள்வதற்காக எதை எதையோ செய்ய வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை இரு முன்னர் தூறு போல கெடும் நான் வள்ளுவன். இந்த மாதிரி ஏற்படுவதற்கு என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு ஏன் சரியில்லை? நான் உங்களுக்கு எப்பொழுதுமே சொல்வேன், பல தொலைக்காட்சிகளில் சொல்லியிருக்கேன், காமராஜ் அவர்களும் பக்தவச்சலம் அவர்களும் ஆட்சி செய்கின்ற பொழுது அவர்களால் காவல்துறை முழு நேரமாக நிர்வகிக்க முடியவில்லை, முழு நேரமாக அதற்கு ஒரு அமைச்சர் வேணும் என்பதற்காகத்தான் கக்கஞ்சி அவர்களை காவல்துறை அமைச்சராக வைத்திருந்தார்கள்.
ம் ம்
ஏனென்றால் முதலமைச்சர் தான் காவல்துறை வைத்திருக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லவில்லை.
அவசியம் இல்ல. பொதுவா இங்க இருக்கிற முதலமைச்சர் எல்லாருமே உள்துறை தன்னுடைய க கண்ட்ரோல் தான் வச்சுக்கிறாங்க.
ஆமா, அப்படி வந்து அரசியலமைப்பு படிக்கல. இவர்களுக்கு மனமில்லை கொடுப்பதற்கு. ஒருவேளை இவர்கள் தவறுக்கா இவர்களை பிடித்து உள்ள வைத்து விடுவார்களா என்ற அச்சம் கூட காரணமாக இருக்கலாம். எனவே நான் எப்பொழுதுமே சொல்வது, ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் ஒரு அமைச்சரை அதுக்காக நியமனம் செய்யுங்கள், முழு நேர அமைச்சரை நியமனம் செய்யுங்கள், அப்பொழுது நிர்வாகம் சரியாக இருக்கிறதா என்று பாருங்கள். இது கட்சி தான் இந்த நிர்வாகத்தை நடத்தும் என்றால் உங்களால் அமைச்சரை நியமனம் பண்ண முடியாது. எந்த அமைச்சர் வந்தாலும் அதுதான் நடக்க போகுது. கட்சி தானே நிர்வாகம் பண்ணுது.
இல்ல, இங்க பெரிய குற்றச்சாட்டு என்ன, டாஸ்மாக் மூலம் வர வருமானங்கள், மது அந்த பார்கள் மேல வர வருமானங்கள் தான் உங்களோட கட்சியோட தேர்தல் நிதிக்கு செலவழிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளே வருது இல்லையா?
உண்மை உண்மை. சரி, தேர்தல் நிதிக்காக மனிதனுடைய உயிரை விலை பேசலாமா? தேர்தல் நிதிக்காக நீங்கள் மனிதனுக்கு நஷ்டத்தை,
பத்து லட்சம் ரூபாய் இன்னைக்கு இழப்பீடு சொல்லியிருக்காங்க. முதல்ல முதலமைச்சர் நேரா போய் பார்க்க போயிருக்காரு.
ஆமாம், இழப்பீடு பத்து லட்சம் ரூபா.
இன்னைக்கு போறாரு முதலமைச்சர், நேரடியா போறாரு.
ஆமாம், முதலமைச்சர் போடுவார். ஏற்கனவே பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க இதுக்கு முன்ன.
ஆமா,
ஆக கள்ளச்சாராயம் குடிச்சு இறப்பவனுக்கு பத்து லட்சம் ரூபாய். நாம் அதை கொடுப்பதை கூடாது என்று சொல்லவில்லை. இது கள்ளச்சாராயம் குடிப்பதற்கு ஊக்குவிக்க மாதிரி ஆகாதா?
போன தடவை நீங்க கொடுத்தல உங்களுக்கு நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ,
அதுல ஒரு ஒரு பதினோரு பேர் வந்து இதுல பண்ணதுல ஒரு மூன்று பேர் அந்த கள்ளச்சாராயம் வித்தவர்களுக்காக அவங்க மேல போட்டப்பட்ட கேஸ் அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க.
அவங்களுக்கே ஐம்பதாயிரம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொடுக்கப்பட்டது.
ஆஹ்
யார் விற்றாலும் அவனுக்கு சிகிச்சை கொடுக்குறார்கள். பிறகு தெரிந்த உடனே திருப்பி வாங்கி கொண்டார்கள், எல்லாம் செஞ்சாங்க. இவையெல்லாம் அரசியல். இந்த அரசியல் மனித உயிரோடு விளையாடலாமா என்பதுதான் நம்முடைய
புதுச்சேரியில பார்க்க போனா புதுச்சேரியிலையும் இன்னைக்கு பாண்டிச்சேரியிலையும் ஒரு ஒரு இவங்க இந்த விஷச்சாராயத்துல பலி இன்னைக்கு.
உண்மைதான். எந்த அரசாங்கமாக இருந்தா என்னங்க, கட்சி எது, ஆளுகின்ற கட்சி.
இல்லை, இவங்க பொதுவாக சொல்லுவாங்க புதுச்சேரியில ம புதுச்சேரியில வந்து மலிவு விலையில கிடைக்குது, அதனால அது மாதிரி கள்ளச்சாராயம் வராதுன்னு சொன்னா அங்கே இன்னைக்கு கள்ளச்சாராய சாவு நடக்குது.
ஆமாம்,
இதுக்கு அரசாங்கத்துடைய அலட்சியம், நிர்வாகம் காரணமா
நிச்சயமாக அரசாங்கத்தினுடைய அலட்சிய போக்கு. மனித உயிர்களுக்கு மரியாதை கிடையாது. மனிதனை ஓட்டாக பார்க்கிறார்களே தவிர உயிராக பார்ப்பது கிடையாது. ஓட்டு கிடைத்தவுடன்
இல்ல? இன்னைக்கு எனக்கு சம்பந்தப்பட்ட ஆட்சியர் மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு, எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு அந்த இடத்துல இருந்து கள்ளக்குறிச்சியில்.
அது சாதாரணமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கை. ஆனால் இது போன்ற ஒரு சம்பவம் நடப்பதற்கு அவர்கள் மட்டும் காரணமாக இருக்க முடியுமா? இதை ஏன் அவர்கள் கவனிக்காமல் இருக்கிறார்கள்? ஆட்சியாளர்கள்லாம் அவர்களுக்கு கவனிப்பதற்கு அனுமதி கிடையாது. அவருக்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார், அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இதை நம்ம ஆளு, இவரை கண்டுக்காத சொன்னாதானே அவன் கண்டுக்காம இருப்பான். இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாதா இது என்னன்னு?
இன்னைக்கு அன்புமணி சொல்லியிருக்காரு, இந்த கள்ளச்சாராயம் விற்பவர்கள் பல பேர் வந்து திமுக நிர்வாகிகளோட சம்பந்தப்பட்டவங்க அப்படின்னு அன்புமணி சொல்றாரு.
ஆமாம், அதனால தான் ஆட்சியர் ஒன்றும் பண்ண முடியல. கைக்கு விலங்கு போட்டிருக்கு. காவல்துறை ஒன்றும் பண்ண முடியாது, கைக்கு விலங்கு போட்டிருக்கு. எப்படி பார்க்க முடியும்? அதனால மனித உயிருக்கு மரியாதை கிடையாது. கட்சி ஆளுங்கட்சியாக வந்துவிட்டால் அதை ஒரு வியாபாரமாக, அரசியல் என்பது வியாபாரமாகிவிட்டது. எப்படி வேகமாக காசை தேற்றுவது, ஐந்தாண்டு காலம் இருக்கிறோம், பிறகு இருக்கிறோமோ இல்லையோ, இதற்குள் சம்பாதித்து விட வேண்டும் என்ற ஒரு தீய சிந்தனை அவர்களிடத்தில், ஆட்சியாளர்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால் தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நிகழ்கிறது.
இல்ல, இது நீங்க தொடர்ந்து நீங்க திமுகவும் அதிமுக மட்டும் குறை சொல்ல முடியாது. இல்ல, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மாதிரி அலங்கோலம் வந்து எல்லா ஆட்சிக்கும் ஒரு ஒரு பொதுவானது தானே.
இந்த அளவிற்கு வேற எந்த மாநிலத்தில் இருக்குங்க? உத்தரப்பிரதேசம் மாதிரி இருபத்தி நாலு கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய மாநிலத்தை கூட இவ்வளவு மோசம் இல்லையே. எங்கேயோ ஒன்று ரெண்டு நடக்குது இருக்கு.
உத்தரப்பிரதேசத்துலேயே மதுபான கடைகள் இருக்கு இருக்கு.
அதே மாதிரி பீகாரில் இப்போ போன மாதம் நடந்தது. இதே மாதிரி எங்கோ ஒரு இடத்துல நடக்குது. இது மாதிரி தொடர்ந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது இல்லை. அப்போது இங்கே வந்து அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அனுமதிக்கப்பட்டது, சாராயத்தில் கலப்படம் செய்வது அனுமதிக்கப்பட்டது. மக்கள் உயிரை பற்றி கவலை இல்லை. இதில் எத்தனை பைசா, எவ்வளவு பைசா நமக்கு வந்து
இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன எடுக்கணுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க சொல்ல வரீங்க?
நேர்மை வேண்டும்.
கள்ள க கள்ளுக்கடையை மூட, அதாவது வைன் ஷாப்பை மூடணும்.
ஒயின் ஷாப்பை மூடினா இன்னும் கள்ளச்சாராய சாவு அதிகமாகும்னு சொல்றாங்கல்ல.
அப்போ உங்களால் கையால் ஆகாது. உங்களுக்கு காவல்துறை நிர்வாகம் என்ன?
புதுச்சேரியிலேருந்து வரும், பாண்டிச்சேரியிலேருந்து வரும். இந்த பக்கம் ஆந்திரா இருக்கு, இந்த பக்கம் பாண்டிச்சேரி இருக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு இதை தடுப்பதற்கு இன்றைக்கு போதைப் பொருளுடைய கேந்திரமாக மையமாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது.
அங்கேருந்து கள்ள கள்ள மதுபானம் இறக்கப்படும்.
ஆக எந்த இடத்துல நீங்கள் சென்றாலும் கூட இது போன்றவைகள் அதிகமாக போய் கொண்டிருக்கின்றன. காவல்துறைக்கு வேலையே இல்லாமல் இருக்கிறது. காவல்துறை இதை செய்யக்கூடாது, தடை போடப்பட்டிருக்கிறது. என்றால் புத்திசாலித்தனமான காவல்துறை தமிழக காவல்துறை எப்பொழுதுமே சொல்வார்கள். அவர்களாலே செயல்பட முடியவில்லை என்று சொன்னால் என்ன காரணம்? அரசியல் தலையீடு. அந்த அரசியல் தலையீடு இருக்கின்றவரை எந்த நிர்வாகமும் சரிப்பட்டுள்ளது. காவல்துறையில மட்டும் இல்லை, எந்த இடத்துலையுமே சரியாக இருக்காது நிர்வாகம். அந்த அளவில் தான் இன்றைக்கு மோசமாக போய் கொண்டிருக்கிறது. இந்த வைன் ஷாப் இதைக்கு எப்படி இந்த டாஸ்மாக்கை மூடுவது?
இது நீங்க அதிமுக காலத்துலயும் நடந்தது. ஜெயலலிதா காலத்துலதான் உங்களுக்கு வந்து அரசாங்கம் அரசாங்கம் மாத்தினதே ஜெயலலிதா காலத்துல தான்.
எல்லா காலத்திலையும் தமிழகத்தில் நடக்குங்க. தமிழகத்தில் ஐம்பது ஆண்டுகளாக இந்த திராவிட கலாச்சாரம் இருக்கிறத, இதற்கு மனித உயிர் மீது எந்த மரியாதையும் கிடையாது. அவர்களுக்கு பண்பாட்டின் மீது அக்கறை கிடையாது. அவர்கள் அக்கா, தங்கை, அம்மா எல்லாருமே பெண்ணாகத்தான் பார்ப்பார்கள் என்றால் பெரியார் அப்படித்தான் சொல்லிக் கொடுத்திருக்கார்கள் என்று அதை அதை மேற்கோள் கூட காட்டுவார்கள். ஆக இதெல்லாம் நான் பார்க்கிற போது அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது.
நீங்க அப்படியே சொல்லும் பொழுது இப்ப அவர்களுக்கு கலாச்சாரம் பண்பாடு கிடையாதுன்னு சொல்றீங்க. இப்ப கலாச்சாரம் பண்பாடு அப்படின்ற பேர்ல பழையதை வச்சுக்க கூடாது, சமூக நீதிக்கும் புதுமையும் புகுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் திராவிட கட்சிக்காரர்களுடைய
சமூக நீதி பழைய காலத்தில் இல்லை என்று யார் சொன்னார்கள்? இவர்கள் சொல்கின்ற கட்டுக்கதை தானே. சமூக நீதி இல்லை என்று சொன்னால் இவர்கள் சொல்வது என்ன? குறிப்பாக மொழி எடுத்துக்கொண்டால் சமஸ்கிருதத்தை சொல்வார்கள். அது மேல்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக, பார்ப்பனர்களுக்காக என்று சொல்வார்கள். ஆனால் புராணங்களும் இதிகாசங்களும் பல விஷயங்கள் வேதங்கள் உட்பட எடுத்து சொன்னது பூரா பிராமணர் அல்லாதவர்கள் தான். அவங்க எப்படி சமஸ்கிருதம் படித்தாங்க? சமஸ்கிருதம் படிக்கக்கூடாது, காதில் ஈயம் காய்ச்சி ஊற்றுவாங்கன்னா அவங்க எங்கே போய் படித்தாங்க? அவங்க குருகுலத்தில் படித்ததுனால தானே சமஸ்கிருத இலக்கியங்களும் சமஸ்கிருத வேதங்களும்.
இல்ல அது சமஸ்கிருதமும் ஒரு பேச்சு மொழி கிடையாது இல்ல, வழக்கொழிந்த மொழி தானே சொல்றாங்க.
ஆனால் இவையெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது அல்லவா? அது எப்படி படித்தார்கள்? ஒரு மீனவனும் ஒரு வேட்டைக்காரனும் இருக்கக்கூடியவனும் இவெல்லாம் எப்படி படித்தான் சமஸ்கிருதத்தை? அதனால இவைகளெல்லாம் பொய் என்பதற்கு நிதர்சனமாக தெரிகிறது. அதுபோலத்தான் இந்து கடவுள்கள் என்று எடுத்துக்கொண்டால் யாருமே பிராமண கடவுளே கிடையாது.
ம்.
கோயில்கள் என்று பார்த்தால் பிராமண கோயில்களே, கடவுளுக்கான கோயில்களே கிடையாது. பலராமன் பிராமணன்
ஆனா அங்க அர்ச்சனை செய்வர்கள்லாம் பிராமணர்கள் தான் இல்ல. அதை நீங்க அதை நீங்க ஒத்துக்கணும்ல.
இல்லைங்க. அது அதாவது சமூக நீதி வேண்டுவோர் பிற்படுத்தப்பட்ட, இதர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின கடவுளை வழிபட்டு அவர்களுக்கு ஆராதனை செய்கின்றவர்கள் பார்ப்பனர்கள் என்றால் நாம் மகிழ்ச்சிக்குரியது தானே அது. அவர்களை தலையிலே தூக்கி வச்சு வேண்டுகிறார்களே, அந்த நல்ல விஷயத்தை நீங்கள் மக்கள் மத்தியிலே சொல்லுங்கள்.
யாராவது ஒரு பிராமணன் தீண்டாமையை கடைபிடித்தால் இப்பொழுது சரியில்லை என்று இப்பொழுது இவர்கள் சொல்வது போல் ஏதேனும் இருந்தால், உங்களுடைய கடவுளை படித்தான் இருக்கிறார், நீங்கள் தான் அதை பூஜை செய்கிறீர்கள், நீங்கள் அதுக்கு மாற்றாக சொல்லலாமா என்று கேட்கலாம் அல்லவா? அதை விடுத்து விட்டு இவர்களை ஒதுக்கிவிட்டு செய்ய வேண்டும் என்று அங்கே துவங்கிய அந்த ஜாதி ஒழிப்பு, ஜாதியை ஒதுக்கிறது என்பது இன்றைக்கு பள்ளிகளிலெல்லாம் கூட வந்தது.
அதாவது இப்போ நீங்க இப்போ பேச வந்தது இப்ப அரசியல் நடப்புல இன்னொரு ஒரு விஷயம் இது. இந்த கள்ளச்சாராய சாவுகள் பற்றி பேசணும், அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பற்றி பேசணும். இதற்கு முன்பா இப்போ நீங்க தொடர்ந்து இந்த பள்ளிக்கூடங்கள் இருக்க ஜாதிகள் பத்தியும் பேச்சு வருது. பேச்சு வரும்போது நான் என்ன கேட்கிறேன்னா, நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு ஒரு நபர் கமிட்டி என்ன அவருடைய என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காருன்னா, பள்ளிகள், அதாவது ஆதிதிராவிட நல பள்ளிகளும் சேர்த்து இந்த கள்ளர் மரபினர் சீர் சீருடைய பள்ளிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எந்த விதமான பள்ளிகளுக்கும் ஜாதிகள் பேர் இல்லாமல் அரசு பள்ளிகள் அப்படின்னே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம் தானே அவர் அவர் சொன்னதுல.
இல்லை, எதுக்காக சீர்மரபினர்களுக்கும் கல்லறிபர்களுக்கு என்று ஒரு பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது?
ம்.
அவையெல்லாம் அரசாங்க பள்ளிகளோடு இணைக்க வேண்டும் என்று சொன்னால் தனியாக ஆரம்பித்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எந்த காலத்தில் ஆரம்பித்தது? திராவிட ஆட்சி காலத்தில் தான் துவங்கியது.
இல்ல நீங்க கள்ளர்னு சொல்லும்போது இந்த பக்கம் நான் என்ன சொல்றேன், ஆதி திராவிட பள்ளிகளும் தேவையில்லைன்றாரு, அந்த பேர் தேவையில்லைங்கிறாரு.
பேர் தேவையில்லைன்னு நீங்கள் வந்து எந்த பள்ளிக்கூடத்தில், இப்போ சென்னை மாதிரி இருக்கக்கூடிய நகரத்தில் ஜாதியே கிடையாது. வீட்டு வாடகையிலேருந்து சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து ஜாதியே கிடையாது. இங்கே இங்கே கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பள்ளிக்கூடத்தில் உங்கள் ஜாதி பேரை சொன்னால் தான் இடம். ஏன் ஜாதி பேர் கேட்குறீங்க? ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, பட்டியல் இனத்தை சார்ந்தவரா? ஏனென்றால் அது கூட ஏன் கேட்குறோம்? அவர்களுக்கு இடஒதுக்கீடு இருப்பதனால கேட்குறோம்.
அப்ப இவங்களும் சொல்ல வேண்டியதுனால ஓபிசிக்கு சொல்லணும், எம்பிசிக்கு சொல்லணும், எம்பிசிக்கு சொல்லணும்.
எதுக்கு அது? ஓபிசி சொல்லலாம், ஓபிசி சொல்லலாம். யாருக்கு இடஒதுக்கீடு இருக்கோ அதை தெரிந்து கொள்வதற்காக சொல்லலாம். இடஒதுக்கீடு இல்லாத முற்பட்ட சமூகத்தில் இப்போ எண்பத்தி பேர் எக்கனாமிக்கலி பேக்வேர்டு.
இல்ல அவர் அதுல அவர் சொல்லும் போது நிறைய நிறைய பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு பேசுகிறோம். நீங்கள் படிச்சிருப்பீங்க நீங்க அதை. மாணவர்கள்லாம் வந்து இந்த கயிறு கட்டு அடையாள ஜாதி அடையாள கயிறுகள், வண்ணமயமான கயிறுகள்லாம் கட்டுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை உண்டாக்கும், அதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவங்க வேற மாதிரிலாம் சமூக ஊடகங்கள் எழுதுறாங்க. அவர் திலகம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னார், பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னார், அரசாங்கம் அறிக்கை விட்டுச்சு, அப்படி எதுவும் அவர் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவருடைய அறிக்கையில் சொல்லப்பட்ட சில விஷயங்கள் சரியான விஷயங்கள் தானே.
கயிறு பொதுவாக எதற்காக கட்டுவது? ராக்கி கட்டுவாங்க சகோதரத்துவத்தை சொல்வதற்கு. பிறகு கங்கணம் கட்டுவது என்று ஒரு பேர் இருக்கிறது.
ம்.
அதாவது நோன்பு காலங்களிலே கயிறு கட்டுவார்கள். அது ஒரு மதத்துக்கு தொடர்புடையது. நோன்பு காலங்களில் கயிறு கட்டுவது, திருமணம் நிச்சயித்த பின்னாலே கயிறு கட்டுவது, காப்பு என்று சொல்வார்கள் அதற்கு. ஆக இந்த காப்பு, நோன்பு கயிறு இவைகளெல்லாம் அறுக்க வேண்டும் என்று சொல்கிறாரா? இந்த பண்பாடு அந்த இந்து சமுதாயத்தில் இருக்கிறத இதை நீங்கள் நீக்க வேண்டும் என்று சொன்னால் இந்து சமுதாயத்தினுடைய மனதில் வைத்துதான்
க நீங்க அப்ப பள்ளி கல்லூரிகளுக்கு ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்வதை மட்டும் நீங்க எதிர்க்கிறீங்க.
ஹிசாப் அணிந்து வரக்கூடாது என்று எதற்காக எதற்காக வாக்குச்சாவடியிலும் பள்ளிக்கூடங்களிலும் ஏன் அதை சொல்வது? சீருடை இருக்கிறதுங்க.
சீருடையில கயிறு கட்டக்கூடாது என்று தடை கிடையாது. ஆனால் சீருடையே இல்லாமல் நீங்கள் ஹிசாப் அணியும் போது அந்த பள்ளியினுடைய சீருடைக்கு பொருள் இல்லாமல் போய்விடுகிறது. வாக்குச்சாவடியில் யார் என்று தெரியாமல் வாக்களிக்க போகும்போது கள்ள ஓட்டுகளை விழுவதற்கான காரணம் இருக்கிறது. இவையெல்லாம் அந்த நியாயத்தை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். எல்லா இடத்துலையும் சொல்லலை, அவங்க வீட்டில் பர்தா போடணும் போட வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் வந்து மருத்துவ படிப்புக்கு போகிறீங்க, இல்லைன்னா ஒரு அறுவை சிகிச்சைக்கு போகிறீங்க, கண்டிப்பாக பர்தா எடுத்து தானே ஆகணும். உங்களுக்கு வந்து ஒரு அவசியம் என்று சொன்னால் பாஸ்போர்ட்டுக்கு பர்தா எடுத்து தானே ஆகணும்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கல்ல, அப்போ அது எப்படி மதத்தை அவமானப்படுத்துறதா? எங்கே தேவையோ அங்கே முகத்தை காட்டித்தான் ஆக வேண்டும், அடையாளத்தை காட்ட வேண்டும். அங்கே போய் நம்ம மதம் பேசக்கூடாது. அப்போ இந்த கயிறு கட்டுறது ஒரு மதத்தில் ஒரு நம்பிக்கை உள்ளதுதான்.
மய இது மதத்தை தாண்டி வண்ணமயமான கயிறுகள் ஜாதி அடையாளத்தை தாண்டி கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி குரல் வரும்போது பொதுவாக சில கட்டுப்பாடுகள் கொண்டு ஆக மொத்தமா bjp சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே உடனே நீதிபதி சந்துருவோட கமிட்டி நிராகரிக்கிறோம், அது வந்து எச் ராஜா வந்து நான் அறிக்கையை கிழிச்சு போடுறேன் கிழிச்சு போட்டிருக்காரு. இது அவர் குறிப்பிட்ட ஒரு ஒரு மதத்தை பத்தி அவர் பொதுவாக சொல்லியிருக்காரு, அவர் மறுப்பும் கொடுத்திருக்காரு.
இல்லை, அவர் வந்து இதையெல்லாம் கூடாதுன்னு சொல்லுவது ஒரு மதத்தில் இருப்பது தானே, வேற என்ன சொல்லிருக்காரு அவர்?
ம் இங்க பெரும்பான்மை அந்த சமூகம் தானே இருக்கு.
வேற எந்த மதத்தில்
அப்ப அவரை தான் அதை தானே சொல்ல முடியும் அவரு.
இல்லை சிலுவை அணியக்கூடாது, கழுத்தில் கயிறு
ம் அவர் அதை சொல்லவே இல்லை. அவரு அவர் சிலுவை அணிகிறதையோ திலகம் நீங்க பொட்டு வச்சுக்கிறதையோ சொல்லலைங்கிறாரு.
சொல்லாம்ல. நான் இந்த கயிறுல கயிறு கையில் கட்டக்கூடாதுன்னா கழுத்தில் போடலாமா? கயிறு போடுறதானே உங்களுக்கு பிரச்சனை.
ம்
அதனால் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இது இதனுடைய அஜெண்டா வேறு.
இல்ல மாணவர்கள், நீங்க இப்ப நான்கு நேரில் பிரச்சனை நடந்தது ஒரு பள்ளிக்கு மாணவருக்கு நடுவுல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வேங்கைவயல் பிரச்சனை, இது எல்லாமே ஜாதி பிரச்சனை அடிப்படையாக இருக்கும்போது அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பிரிக்கும் போது நீங்க வீண்
இல்லை, நாங்குநேரியில் நடந்த பிரச்சனை இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் அவருடைய மாணவர்கள் இந்த நிறத்திலே கயிறு கட்டி கொண்டு வர வேண்டும் என்று அமைப்பு ரீதியாகவே செயல்பட்டு செய்தார்கள். அது கோயில் கயிறுலாம் கிடையாது, அது ஜாதிக்கான கயிறு என்று சொல்லியே இந்த ஜாதி மாணவர்கள் இந்த நிறத்திலே கயிறு கட்டியிருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அமைப்பு ரீதியாக அது மாதிரி இருக்கக்கூடாது,
ஆஹ் அதைத்தான் சொல்றேன். அந்த மாதிரி பிரச்சனைகள் ஜாதி பற்றி பிரச்சனை வரும்போது முனையிலேயே கிள்ளி எறியாம இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க.
அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு பேசலாமே தவிர திட்டமிட்ட ரீதியிலே ஒரு சாதியை குறிப்பிட்ட கயிறாக இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாமே தவிர கயிறே கட்டக்கூடாதுன்னா நிறைய பேர் ஃபேஷனுக்காக கூட கயிறு கட்டுறான், கட்டக்கூடாதா? ஹோலிக்கு கட்டுறான், கட்டக்கூடாதா? அது ஒரு நல்ல பண்பு இல்லையா? சகோதரி ஒரு சகோதரனுக்கு கட்டுறது. எல்லாவற்றையுமே கலாச்சார ரீதியாக வந்து அத்தனையுமே அழித்து விட வேண்டுமா? அடையாளம் இல்லாமல் ஆக்க வேண்டும். மனிதர்களுக்கு எதுவுமே வேண்டாம், மிருகங்களைப் போல வாழ வேண்டும்.
நீங்கள் அடையாளம் அடையாளம் நீங்க சொல்றீங்க, அது ஒரு குறிப்பிட்ட ரெண்டு சமூகத்துக்கு பிரச்சனை வரும்போது எந்த அடையாளமும் தேவையில்லைன்னு சொல்றது சரிதானே? அது கல்வி நிலையங்கள்ல மட்டும் சொல்றேன், நீங்க வெளியில வீட்டுல கட்டிக்கங்க.
எப்பொழுதுங்க இந்த இந்த பிரச்சனை எப்போதிலிருந்து வந்திருக்கிறது? இந்த பிரச்சனையை இந்த கயிறு கட்டுவதுன்னு ஆதி காலத்திலிருந்தே இருந்து கொண்டிருக்கிறது. நான் அதுதான் எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். திருமணம்னா காப்பு கட்டுவாங்க. ஒரு ஊருக்குள்ள திருவிழான்னா காப்பு கட்டிட்டு ஊருக்கு வெளியிலையும் போகக்கூடாது, காப்பு இல்லாதவங்க ஊருக்குள்ளேயும் வரக்கூடாது. tamilnadu டில் இருக்கு இன்னும். அப்போ அதையெல்லாம் ஒழிக்க போறீங்களா?
இருக்குல்ல, மண்ணினுடைய மாண்புன்னு ஒன்று இருக்குது, மண்ணினுடைய விழுமியங்கள் இருக்குது. இவற்றையெல்லாம் ஒரே அடியாக ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஏன் செயல்படுகிறீர்கள்? அந்த நீதிபதி மீது ஏன் இப்படி எரிந்து விடுகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய பின்னணி அப்படி இருந்திருக்கிறது அல்லவா? இந்த முறை பல அறிக்கைகள் அவர் சார்புள்ளதாகத்தானே இருந்திருக்கிறது. எனவே அந்த நீதிபதி சொல்வதை அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பார்கள். அப்படித்தான் அவர் கொடுத்தும் இருக்கிறார். அது குழு, அந்த குழு அப்படி
ம். அது ஒரு ஒரு நபர் கமிட்டி தான். அது ஒரு நபர் கமிட்டி. அவர் வந்து நேரடியாக அதுல கொடுத்திருக்காரு. அரசாங்கம் சில விளக்கங்களும் சொல்லியிருக்கு. நீங்க தப்பா நினைக்கிறீங்க, அவர் சொல்லாதெல்லாம் நீங்க மென்ஷன் பண்றீங்க, சமூக ஊடகங்கள்ல பரவ வதந்திகள் பரவுதுன்னு சொல்லியிருக்கு.
இவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் இல்லை, அது விட்டுடலாம், அது மக்களுக்கே புரியும்.
ம்.
இவைகளெல்லாம் சொல்லப்படவில்லை என்று சொன்னால் அங்கே முற்றுப்புள்ளி. ஆனால் அதை இவைகளெல்லாம் சொல்லப்படவில்லை என்பதை உறுதியாகவும் சொல்லாமல் சொல்லாததெல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள் என்று மொட்டையாக சொல்வதும் எப்படி நியாயமாகும்? திலகமிடக்கூடாது என்று சொன்னது அப்படி சொல்லப்படவில்லை.
இல்ல சொல்லலைன்னு அவர் மென்ஷன் பண்ணிட்டாங்க. திலக திலகமோட கூட திலகத்தை பற்றியோ பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. கையில் அணியக்கூடிய ஜாதி நீங்க சொன்ன நீங்களே சொன்னீங்க இல்லையா, அதோட இடத்துல வந்து நம்ம இந்த சமூகத்தை கட்டிருக்கணும்.
அது ஒரே ஒரு இடங்க. அந்த அந்த ஒரு இடத்த நம்ம எப்பவுமே வந்து ஜெனரலைஸ் பண்ணக்கூடாது, பொதுப்படையாக எடுத்துக்க முடியாது. அதுக்கப்புறம் அது இல்லை, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையும் அங்கே இல்லை, அந்த ஜாதி பிரச்சனையும் அங்கே கிடையாது. அதை கண்டித்த பிறகு இவற்றையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சொல்ல வேண்டுமோ அந்த ஜாதி தலைவர்களை அழைத்து, அரசியல் கட்சி தலைவர்களோ ஆட்சியாளர்களோ அழைத்து, இது தவறான ஒரு இடத்திற்கு நம்மை கொண்டு செல்கிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது, தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துகிறது என்பதை எடுத்து சொல்லி அவற்றை அகற்ற முயற்சிக்க வேண்டுமே தவிர இவற்றை அறிக்கையாக கொடுத்து தடை போடுவது என்று மனிதன் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் தடை போட்டு நிறுத்த முடியாது. தடைக்கெல்லாம் கட்டுப்படக்கூடியவன் மனிதன் அல்ல. அதை எதிரிலே செய்ய மாட்டார், பின்னாடி செய்வான். உங்களுக்கு கயிறு கட்டினா செய்யக்கூடாதுன்னா அவ்வளோ உங்களுக்கு இருக்கா? கயிறு கட்டாமல் நாங்கள் என்ன செய்யணுமோ செய்வோம். செய்வாங்களா இல்லையா?
ம்.
நமக்கு நோக்கம் என்ன? ஜாதி பிரச்சனைகள் வரக்கூடாது. அரசியல் கட்சியை நெஞ்சில் கை வைத்து சொல்ல சொல்லுங்க. எல்லா அரசியல் கட்சியும் கேட்குறேன், ஜாதி பார்க்காம வேட்பாளர் நிறுத்துறீங்களா? நீங்கள் வந்து தேர்தலை சந்திக்கின்ற பொழுது ஜாதி சங்கங்களை சந்திக்காமல் இருக்கிறீர்களா? வெளிப்படையாகவே சந்திக்கிறீர்களா? இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் தெளிவாக நீங்கள் ரெட்டியார் என்று சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் தலைமை செயலகத்துக்கு வந்து உங்கள் வேலையை முடித்துக் கொண்டு போகலாம் என்று பரப்புரையிலே சொன்னார்களா இல்லையா? எப்படி அப்படி சொல்ல முடியும்? நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அப்போ நான் ஜாதி பேரையும் சொல்லிட்டேன். அந்த மாதிரி அந்த ஜாதி சங்கத்தில் போய் அப்படி பேசலாமா? ஜாதி சங்கத்துக்கு போய் ஓட்டு கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் நாங்கள் தான் இந்த ஜாதிக்கு செய்ய முடியும், நீங்கள் ரெட்டியார் என்று எங்களை வெற்றி பெற செய்துவிட்டு தலைமை செயலகத்துக்கு வந்தால் உடனடியாக உங்களை விடுவார்கள். உங்களுடைய குவாலிஃபிகேஷன் மட்டும் எப்படியாவது வாங்கிடுங்க. அது இருந்தால் உங்களுக்கு எங்கே புகுத்தணுமோ அங்கே புகுத்துவோம், எங்கே உட்கார வைக்கணுமோ அங்கே உட்கார வைப்போம். அப்படின்னா இது என்ன அரசாங்கம்? ஜாதியை இவர்கள் எப்படி ஒழிக்க முடியும்? பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திகாவை தோற்றுவித்து இன்றைக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கூட அமைச்சர்கள் ஜாதியை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் எங்கே ஒழிந்தது ஜாதி?
கண்டிப்பா.
ஏன் ஒழிக்க முடியவில்லை? அதில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. அங்கே ஜாதி ஒழிப்பு என்பது அடையாளங்களில் இல்லை, ஜாதி ஒழிப்பு மனமாற்றத்தில் இருக்கிறது. நீங்கள் மனமாற்றத்தை கொண்டு வருவதற்கு என்ன முயற்சி செய்தீர்கள்? மனமாற்றத்தை ஏற்படுத்தாமல் ஒருவருக்கு ஒருவர் விரோதத்தை பேசிக்கொண்டு அடையாளத்தை அழிக்க சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அடையாளம் இல்லாமல் அவன் விரோதம் செய்வான். திமுக, அண்ணா திமுக, பாஜக இவற்றுக்கெல்லாம் என்ன அடையாளம் இருக்கு? வெளிப்புறம் கொடி தான், கொடி எடுத்துங்க. ஆனால் அவங்களுக்குள்ள வன்மமும் சண்டையும் வந்துட்டு தானே இருக்கு. மனமாற்றம் ஏற்பட்ட அரசியல் என்பது தொண்டுக்காக என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிட்டால் எல்லோரும் ஒன்றுதான்.
மிக்க நன்றி. நாட்டு நடப்புகளை பற்றி நான் பேசியதற்கு மற்றும் கள்ளச்சாராய சாவுகள் அதற்கான தீர்வுகள் என்ன மற்றும் பள்ளிகளில் ஜாதி ஒழிப்புக்காக அவர் நீங்கள் இந்த செல்லும் பல்வேறு கருத்துக்களை சொன்னீர்கள். நிகழ்ச்சி வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
ஆம், தமிழகம் கவலைக்கிடமாக நெருப்பிலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நெருப்பிலே இருக்கக்கூடிய நெருப்பை அணைத்து அமைதியாக மக்களை அமர வைப்பதற்காக தன்விருப்ப தொண்டர்களாக படித்தவர்கள், இளைஞர்கள் கட்சி சார்பில்லாமல் வந்து சமூக பணியை ஆற்ற வேண்டும், இந்த கருத்துக்களை பரவலாக்க வேண்டும் என்று அவர்களிடம் வேண்டிக் கொண்டு என்னுடைய என்னுடைய கருத்துக்களை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.